من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: اقرأ باسم ربك الذي خلق. وقال النبي صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது நபி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த மதரசாவுடைய துவக்க விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் என் இனிய காணிக்கையான சலாத்தை காணிக்கையாக்கிக் கொண்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தலைமை என்று சொல்றதுக்கு இல்லை, இருந்தாலும் சில வார்த்தைகள். அல்லாஹ்வுடைய மகத்தான கருணை, இந்த பகுதியிலே பெண்கள் பயான் மற்றும் மதரசா அப்படின்றது ரொம்ப அத்தியாவசியம், எவ்வளவு தேவையானது. வளர்ந்து வரக்கூடிய ஒரு பகுதி, நம்முடைய இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி. நம்ம இந்த பகுதியில நிச்சயமா ஒரு மதரசா நமக்கு மார்க்கத்தினுடைய போதனைகளை போற்றுவிக்கக்கூடிய மதரசா நமக்கு தேவை என்பது எல்லோருமே அறிந்ததுதான். ஏன் சொன்னா இன்னைக்கு மதரசாவுடைய கல்வி இன்னைக்கு நிறைய அரிதாயிடுச்சு. மதரசாவுடைய போதனைகள், மார்க்கத்தினுடைய போதனைகள் வந்து எங்கேயுமே இன்னைக்கு இல்லை. ஒரு காலம் இருந்துச்சு, நாங்கெல்லாம் நம்ம மதரசாவுல ஓதக்கூடிய காலத்துல மதரசாவுடைய கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. காலையில எல்லாம் மதரசாவுக்கு பார்த்தா சாறை சாறையாக நம்முடைய இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய பகுதிகளில், குறிப்பாக நாம வாழ்ந்தது முகமதுபுரா பகுதியில, அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த மதரசாவுடைய பிள்ளைகள் போகக்கூடிய அந்த காட்சிகளே நமக்கு ரொம்ப சந்தோஷமா ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அப்படி ஒரு காலம். ஆனால் இன்னைக்கு வந்து மதரசாவுடைய கல்விக்கு எங்கேயுமே முக்கியத்துவம் இல்லை. இன்னைக்கு எல்லாம் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, ஆங்கில கல்விக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் மார்க்கத்தினுடைய போதனைக்கு இல்ல. இன்னைக்கு மார்க்கமே தெரியல. எப்போ கலிமா சொல்றாங்கன்னு சொன்னா, மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ற நேரத்துல ஹஸ்ரத் சொல்லி கொடுத்தாதான் அந்த வார்த்தைங்களே உங்களுக்கு சொல்ல தெரியல. நிறைய இடங்கள்ல வந்து நம்மள இமாமா இருக்கிறோம், நமக்கு தெரியும், ஹஸ்ரத்துக்கு தெரியும், ஜியாவுதீன் ஹஸ்ரத் அதிகமா நிக்கா நடத்தி வைக்கிறார்.
பள்ளிவாசல்ல எங்களுடைய மதரசாவுல எங்க மண்டபத்துல நடக்கக்கூடிய நிகழ்ச்சி எல்லாம் நிக்கா நிறைய ஓதி வைக்கிறாரு. இப்ப அந்த மாப்பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் அஷ்ஹது அப்படின்னு சொன்னா வார்த்தைகள் நம்ம சொல்றதுக்கு எனக்கு தெரியல, எப்படி சொல்றதுன்னே தெரியல. ஒரு வித்தியாசமான அரபியா இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அஷ்ஹது அல்லா இலாஹா அப்படின்றது கூட அண்ணா இலாஹான்றாங்க. மாப்பிள்ளை சொல்றாரு அஷ்ஹது சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அஷ்ஹது சொல்றாரு. அஷ்ஹதுன்னு கூட ஒரு அளவுக்கு வந்துருது. அல்லா இலாஹான்னு சொல்ற வார்த்தையை சொல்ல தெரியல. அண்ணா இலாஹா அண்ணான்றாரு. அல்லாவுக்கு அண்ணான்னு சொல்லக்கூடிய வார்த்தை எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அப்ப மார்க்கத்தினுடைய போதனை நம்மள்ட்ட எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மார்க்கமே இல்லாத ஒரு சூழ்நிலை. கலிமானா என்னன்னு தெரியல, இஸ்லாம்னா என்னன்னு தெரியல, அல்லாஹுடைய வார்த்தைகள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் என்னன்னு நமக்கு தெரியல. இன்னைக்கு சமூகம் அப்படி போயிடுச்சு. ஒரு காலத்துல இருந்தது மதரசாவுடைய கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் காலையில 6 to 8 மதரசா கட்டாயம் போயே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு பெற்றோர்களும் அன்னைக்கு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பெற்றோர்கள் எப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, மார்க்கத்தினுடைய போதனையே நமக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். எங்க எப்படின்னாச்சும் என் பிள்ளைங்களை கொண்டு போய் அந்த ஸ்கூல்ல குளூனில படிக்க வைக்கணும், ரொம்ப ஹையர், ரொம்ப ஸ்கூல்ல அதிகமான காசு வசூலிக்கக்கூடியது. இன்னைக்கு எப்படி தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, கல்வியை வந்து அவங்களுடைய அந்த தரத்தை வைத்து தீர்மானிக்கல, பொருளாதாரத்தை வைத்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். பெரிய பெரிய பணக்காரங்க ஹோலி கிராஸ்ல படிச்சா அங்க எவ்வளவுனாச்சும் கடனை வாங்கினாச்சும் என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். அங்க நடக்கக்கூடிய கூத்து எல்லாருக்கும் தெரியுமா? அங்க எவ்வளவு அட்டூழியங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் போதை பொருட்களை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரர்கள் படிக்கக்கூடிய பகுதியில ஸ்கூல்ல எப்படின்னா, சின்ன குழந்தைகள், சின்ன மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் போதையை பயன்படுத்தக்கூடிய ஒரு அவலம். ஆனால் இன்னைக்கு நமக்கு சமூகத்துக்கு தெரியுமா, பெரிய ஸ்கூல்ல படிக்க வச்சா, பெரிய பணக்காரவங்க ஸ்கூல்ல படிக்க வச்சா அப்படி வேலை கிடைச்சிடும், இப்படி வேலை கிடைச்சிடும், என் பிள்ளைங்களை அப்படி ஆக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க ஒரு மூமினாக ஆக்கணும் அப்படின்றதுல நம்முடைய பெற்றோர்கள் கவனம் செலுத்துறாங்கன்னு சொல்லி பார்த்தா ரொம்ப ஆச்சரியமான விஷயம். யாருமே இல்ல, இன்னைக்கு மார்க்கத்துக்கு முக்கியத்துவமே இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் முஸ்லிமா. இன்னைக்கு நிறைய நம்மளுடைய சமூகத்தை பத்தி, இஸ்லாத்தை பத்தி ஒரு அவதூறு பரப்பப்படுது. என்னன்னு சொன்னா, முஸ்லிம்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அது மாதிரிதான் ஆயிடுச்சு. இன்னைக்கு முஸ்லிம்கள் அப்படின்னு சொன்னா பின்தங்கிய வேலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அதுலதான் முஸ்லிம்கள் தான் இருப்பாங்க. பீடி சுத்துறதா, பீடி சுத்துறது நம்ம மார்க்கத்துல பீடி என்பதே ஒரு அருவருப்பான ஒரு பொருள். அதை தாய்மார்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு அமலம். தாய்மார்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு பெண்கள் எல்லாமே இன்னைக்கு என்ன சொன்னா எங்க போய் பார்த்தாலும் இந்த தொழில்ல இருக்கிறது, பீடி சுத்துற தொழில போய் பாத்தீங்கன்னா 100க்கு 80-90% முஸ்லிம்கள் தான் இருப்பாங்க. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் இருக்காங்களோ, திருநெல்வேலி எல்லாம் போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தாய்மார்களுடைய தொழில்னா என்னவா இருக்கும் தெரியுமா? பீடி சுத்துற தொழில். இன்னைக்கு நிறைய பகுதிகளில் நான் முகமது புராவிலேயே எடுத்துக்கிறோம். முகமது புராவில நாங்க இப்பெல்லாம் பீடி எல்லாம் கொஞ்சம் எல்லாம் சிகரெட்டுக்கு மாறிட்டாங்க. அப்பெல்லாம் பீடி தொழிலை வந்து வீட்டு வீட்டுக்கு இலையை வெட்டிக்கிட்டு பீடி சுத்துற தொழிலை வந்து ஒரு சர்வசாதாரணம். பீடி என்பது என்ன மார்க்கத்துல ரொம்ப வரவேற்கக்கூடியதா? சிகரெட் என்பது மது பழக்கமும் அது புகை பழக்கம் என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தா மார்க்கத்துல ஒதுக்கப்பட்டது.
அல்லாஹ் வந்து சொல்றான், வலா துல்கு ஐதியக்கும் இலா தஹலுகா, உங்களுடைய கரங்களை வந்து நாசத்தின் பக்கம் போடாதீர்கள், அழிவின் பக்கம் போடாதீர்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப வந்து இதெல்லாம் அந்த அடிப்படையில தான் சேரும். புகைப்பழக்கமும் சரி, மது பழக்கமும் சரி, இதெல்லாம் ஒரு பைத்தியம். அதனுடைய அடிப்படையில அவங்க அப்படியே அதுல ஊர்ந்து போயிடுறாங்க. பீடி குடிக்கிறவங்க, சிகரெட் குடிக்கிறவங்க அதுல இருந்து அப்படி மீளவே முடியாது. காலம் ஃபுல்லா அவன் குடிச்சுக்கிட்டே இருப்பான். அதனால கேன்சர் உண்டாகி அவனுடைய அழிவுக்கு நாசமாக கூடிய காரணமாக இருக்கக்கூடிய எதுன்னு சொன்னா இந்த தொழில் தான், இந்த பழக்கம் தான். ஆனால் அந்த பழக்கத்திற்கு இன்னைக்கு இஸ்லாமிய தாய்மார்கள் எல்லா இடத்துலையும் போய் பார்த்தா அந்த தொழில இன்னைக்கு இருக்கிறாங்க. நவுது பில்லா, அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அந்த மாதிரி இன்னைக்கு மார்க்கத்தினுடைய போதனைகள் நம்மகிட்ட சரியா இல்லை. அந்த காலத்துல இருந்துச்சு. நாங்கெல்லாம் மதரசாவில் ஓதக்கூடிய காலத்துல ரமலான் ஆனா பிள்ளைகள் அப்படியே வைத்து ஓதிக்கிட்டு அப்படியே வீதி வீதியாக நம்ம செல்லக்கூடிய ஒரு பகுதியெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படியே ஒரு மலரும் நினைவு மாதிரி எங்களுக்கெல்லாம் ஒரு காட்சி தருது. அப்போ நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கக்கூடிய நேரத்துல மதரசாவுல வந்து முகமது புராவில் எடுத்துக்கிட்டா வருஷத்துக்கு ஒரு நாள் ரமலானுக்கு முன்னால ரமலானை வரவேற்கும் விதமாக மதரசா மாணவர்களுடைய அணிவகுப்பு அப்படி நடத்தி மதரசா மாணவர்கள் ஒரு பேரணியாக ஒரு ஊர்வலமாக அன்னைக்கெல்லாம் போயிட்டு படிச்சுட்டு போனா எல்லா தாய்மார்களும் வீட்டுல வந்து அப்படியே பிள்ளைகளை பார்வை பார்ப்பாங்க. அந்த ஆர்வம் ஏற்படும், நம்ம பிள்ளைங்களையும் மதரசாவில ஓத வைக்கலாம், நம்ம பிள்ளைகளையும் மதரசாவில படிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆனால் நம்முடைய சமூகத்துல வந்து அந்த இன்னைக்கு அப்படி இல்லாம போயிடுச்சு. இப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தை ஒவ்வொரு முஸ்லீமும் கல்வி கட்டாயம் படிக்கணும் அப்படின்றத அல்லாஹ்வே நமக்கு சொல்லி கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு மூமின் மீதும் கல்வி கற்பது கட்டாயம் கடமை. அது மூமினுக்கு ஆண் பெண் விலக்கல்ல. இதுக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பெண்கள்லாம் வந்து படிக்க வைக்க கூடாது, பெண்கள்லாம் அப்படி குறிப்பிட்ட காலத்தோட நிறுத்திடணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்படி நமக்கு அல்லாஹ் விளக்கு கொடுக்கல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும் இல்லை. நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. ஒவ்வொரு மூமின் ஆண் பெண் மீதும் அல்லாஹ் வந்து சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆண் பெண் ரெண்டு பேர் மீதையும் கடமை தான். அது வந்து எப்படி எந்த கல்வியாக இருந்தாலும் சரி, எந்த குறிப்பிட்ட கல்வியை மட்டும் சொல்லல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நேரத்துல இந்த மார்க்கத்தினுடைய போதனை மட்டும்தான் நம்ம படிக்கணும், மற்ற கல்வியெல்லாம் நம்ம ஒதுக்கணும் அப்படின்றது இல்ல. அப்படி ஒதுக்கணும்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸ சொன்னாங்க, உத்லுபுல் இல்ம வலவ் பிஸ்ஸீன், சீனா சென்றேலும் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் அன்றைய இந்த காலகட்டத்தில் அரபிய தேசத்தில் இல்லாத கல்வி சீனாவுல கிடைச்சா ஏன் அன்னைக்கு ரசூலுல்லாஹ் சீனால போய் படிங்கன்னு சொன்னாங்க? அன்னைக்கு மருத்துவம் எங்க இருந்துச்சுன்னு சொன்னா சீனாவில தான் இருந்துச்சு. சீனாவுல மருத்துவம் இருந்ததுனாலதான் அன்னைக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சீனா சென்றேனும் சீர்கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கு காரணம் என்ன? அன்றைக்கு ரசூலுல்லாஹ் பிறந்து வளர்ந்த அந்த மக்கமா நகரத்திலும் மதீனா நகரத்திலும் வாழ்ந்த பகுதியிலே இல்லாத அரபிய குர்ஆனுடைய போதனைகளையா சீனாவுல போய் கற்றுக்க முடியும்? அன்னைக்கு எங்க இஸ்லாம் இருந்துச்சா சீனாவுல? ஆனால் ரசூலுல்லாஹ் அன்னைக்கு சீனா சென்றேனும் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அன்னைக்கு மருத்துவம் இருந்துச்சு. நீங்க மருத்துவத்தை படிங்க என்று ரசூலுல்லாஹ் வந்து எல்லாத்தையும் குறிப்பிட்ட மார்க்கத்தை மட்டும் போதிக்கவில்லை, மார்க்கத்தினுடைய கல்வியை மட்டும் படிக்க சொல்ல, எல்லா கல்வியும் நமக்கு அவசியம். இன்ஜினியரிங் படிங்க, எல்லா துறைகளும் நம்முடைய சமூகம் இருக்க வேண்டும்.
என்பதுதான் நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய படிப்பினை பாடம். ஆனால் இன்னைக்கு நம்ம சமூகத்துல மதரசாவினுடைய கல்வி உலகத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், மருத்துவம், இன்னைக்கு இன்ஜினியருக்கெல்லாம் எவ்வளவோ முக்கியத்துவம் கொடுத்து லட்சக்கணக்கில் கொண்டு போய் படிக்க வைக்கிறோம். ஆனால் மார்க்கத்தினுடைய பிள்ளைகளை மதரசாவுக்கு கொஞ்சம் அனுப்புங்கன்னா அதற்கு எங்க ஹஸ்ரத் நேரம் இருக்கு? ஆனா அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. என்னன்னு சொன்னா, நீங்க வந்து இஸ்லாத்தை வந்து படிக்கவே கூடாது. திட்டமிடப்பட்ட ஒரு சதி, யூதர்களால் திட்டமிடப்பட்ட ஒரு சதி. இந்த இஸ்லாத்தினுடைய பாடம் படிப்பினை முஸ்லிம்களுக்கு தெரியக்கூடாது, முஸ்லிம்கள் குரானை படிக்க கூடாது, இஸ்லாத்தினுடைய போதனைகள் இருக்கக்கூடாது என்ற ஒரு திட்டமிட்ட சதியினுடைய விளைவுதான் இன்னைக்கு என்னன்னு சொன்னா, ஆங்கில மீடியம், சிபி சிலபஸ் எல்லாமே எப்படின்னு சொன்னா, இதெல்லாம் உள்ள கொண்டு வந்துட்டா உங்கள்ட்ட குரானுடைய போதனை இல்லாம போயிடும். அப்ப மார்க்கம்னா என்னன்னு தெரியாம போயிடும். இன்னைக்கு அப்படிதான் ஆயிடுச்சு. மாப்பிள்ளைக்கு கலிமா சொல்லி கொடுத்தா கலிமா சொல்ல தெரியல, அல்லாஹ்வுடைய போதனை தெரியல, அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாம் நமக்கு எவ்வளவு மார்க்கம் வலியுறுத்திருக்கு. குறிப்பா இன்னைக்கு சொல்ல போனா தலாக்குடைய பிரச்சனை இன்னைக்கு இந்த இப்லீசுங்கள்லாம் எடுத்துட்டு கையில பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களா இல்லையா? அது நம்ம அல்லாஹ்வே குரான்ல சொல்றானே, அல்லாஹ்வே நமக்கு குர்ஆன்ல சொல்லி கொடுத்தானே, தலாக் சொல்றது அல்லாஹ்விடத்திலே கோபத்திற்குரியது, முத்தலாக் என்பது அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய பாவங்களிலே மிகப்பெரிய ஒரு பாவம், அல்லாஹ்விடத்திலே கோபத்திற்குரிய ஒரு செயல் என்பதை அல்லாஹ்வே கண்டித்திருக்கின்றான். இவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது நமக்கு இஸ்லாமியர்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் இப்படி குர்ஆன்ல சொல்லியிருக்கான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முத்தலாக்கை வந்து இவ்வளவு கண்மையாக கண்டிச்சிருக்காங்கன்னு சொல்லி யாருக்கு தெரியுமா? மார்க்கத்தினுடைய போதனை இல்லை. அதனால கண்ணியமானவர்களே, இந்த மதரசா என்பது ரொம்ப நேரம் நம்ம சிறப்புரையாற்றக்கூடிய ஹசரத் வந்திருக்காரு. அதிகமா நம்ம பேசக்கூடிய அவசியமும் தேவையும் இல்லை. தலைமையுரை என்ற ஒரு அடிப்படையில ஒரு 5 நிமிஷம் நான் பேசுறதுக்கு நான் உங்கள்கிட்ட வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம், விஷயங்கள் நிறைய இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய உலமாக்கள் இருக்காங்க. அதனால நம்முடைய மார்க்க கல்வி என்பதும் அதே போல பகுதி பகுதிக்கு பெண்களுடைய பயான் இது ரொம்ப அவசியம். இன்னைக்கு வந்து மார்க்கம் வந்து அல்லாஹ் வந்து சொல்லக்கூடிய நேரத்துல வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத், ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய வார்த்தை உங்களுடைய குடும்பத்தார்கள்ட்ட போய் நீங்க தொழுகை ஏவுங்க அப்படின்றது. இன்னைக்கு தொழுகை பெண்களிடத்துல தாய்மார்களிடத்துல தொழுகை இல்ல, மார்க்கத்தினுடைய போதனை இல்ல. அதற்கெல்லாம் இந்த மார்க்க பயான், அதனுடைய பெண்கள் பயான், அவர்களுக்கு குடும்ப தலைவிகள் இடத்திலே கல்வி சேர்ந்தால்தான், மார்க்கம் சேர்ந்தால்தான் அவர்கள் அவருடைய குடும்பம் சிறப்பாக அவர்களுக்கு விளங்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த மதரசாவினுடைய போதனையும் இந்த பெண்கள் பயானுடைய நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. வல்ல இறைவன் இந்த நிகழ்வையும் அல்லாஹ் புரிந்து கொள்வானாக. இதனுடைய ஏற்பாட்டாளர்களையும் அல்லாஹ் புரிந்து கொண்டு இது கியாமத்து வரைக்கும் தொடரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பாக அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.